முருக பெருமானின் நூற்று எட்டு சரணங்கள் சொல்லி அவன் அருள் பெற வாருங்கள். ஓம் ஆறுமுகனே போற்றி. ஓம் ஆண்டியே போற்றி. ஓம் அரண் மகனே போற்றி. ஓம் அபிஷேக பிரியனே போற்றி. ஓம் அழகா போற்றி. ஓம் அபயா போற்றி. ஓம் ஆதிமூலமே போற்றி. ஓம் ஆவினன் குடியோய் போற்றி. ஓம் இறைவனே போற்றி. ஓம் இளையவனே போற்றி. ஓம் இடும்பனை வென்றவனே போற்றி. ஓம் இடரைக் களைவோனே போற்றி. ஓம் ஈசன் மைந்தனே போற்றி. ஓம் ஈராறு கண்ணனே போற்றி. ஓம் உமையவள் மகனே போற்றி. ஓம் உலக நாயகனே போற்றி. ஓம் ஐயனே போற்றி. ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி. ஓம் ஒன்றே போற்றி. ஓம் ஓங்காரனே போற்றி. ஓம் ஓதுவார்க்கினியனே போற்றி. ஓம் ஔவைக்கருளியவனே போற்றி. ஓம் கருணாகரனே போற்றி. ஓம் கதிர் வேலவனே போற்றி. ஓம் கந்தனே போற்றி. ஓம் கடம்பனே போற்றி. ஓம் கவசப்பிரியனே போற்றி. ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றி. ஓம் கிரிராஜனே போற்றி. ஓம் கிருபாநிதியே போற்றி. ஓம் குகனே போற்றி. ஓம் குமரனே போற்றி. ஓம் குன்றம் அமர்ந்தவனே போற்றி. ஓம் குரத்தி நாதனே போற்றி. ஓம் குரவனே போற்றி. ஓம் குருபரனே போற்றி. ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி. ஓம் சஷ்டி நாயகனே போற்றி. ஓம் சரவணபவனே போற்றி. ஓம் சரணாகதியே போற்றி. ஓம் சத்ரு சங்காரனே போற்றி. ஓம் சர்வேஸ்வரனே போற்றி. ஓம் சிக்கல்பதியே போற்றி. ஓம் சிங்காரனே போற்றி. ஓம் சுப்பிரமணியனே போற்றி. ஓம் சுரபூபதியே போற்றி. ஓம் சுந்தரனே போற்றி. ஓம் சுகுமாரனே போற்றி. ஓம் சுவாமிநாதனே போற்றி. ஓம் சுருதி பொருளுரைத்தவனே போற்றி. ஓம் சூழ் ஒளியே போற்றி. ஓம் சூரசம்ஹாரனே போற்றி. ஓம் செல்வனே போற்றி. ஓம் செந்தூர்காவலனே போற்றி. ஓம் சேகரனே போற்றி. ஓம் சேவகனே போற்றி. ஓம் சேனாபதியே போற்றி. ஓம் சேவற்கொடியோனே போற்றி. ஓம் சொற்பதங்கடந்தவனே போற்றி. ஓம் சோலையப்பனே போற்றி. ஓம் ஞானியே போற்றி. ஓம் ஞாயிறே போற்றி. ஓம் ஞாலம் காப்பவனே போற்றி. ஓம் ஞானோபதேசியே போற்றி. ஓம் தணிகாசலனே போற்றி. ஓம் தயாபரனே போற்றி. ஓம் தண்டாயுதபாணியே போற்றி. ஓம் தகப்பன் சாமியே போற்றி. ஓம் திருவே போற்றி. ஓம் திங்களே போற்றி. ஓம் அழகா போற்றி. ஓம் அறிவே போற்றி. ஓம் அரண் மகனே போற்றி. ஓம் அயன்மால் மருகா போற்றி. ஓம் சக்திவேலவா சரவணா போற்றி. ஓம் முக்தி அருளும் முருகா போற்றி. ஓம் பன்னிருகை வேலவா போற்றி. ஓம் பவழவாய் சிரிப்பு பாலகா போற்றி. ஓம் ஆறிரு தடந்தோள் போற்றி. ஓம் ஆறெழுத்து மந்திரம் போற்றி. ஓம் இடும்பனை வென்றவனே போற்றி. ஓம் இடர் களைவோனே போற்றி. ஓம் உமையவள் மகனே போற்றி. ஓம் உலக நாயகனே போற்றி. ஓம் ஐயனே போற்றி. அருளே போற்றி. ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி. ஓம் திருவடி தொழுதிட அருள்வாய் போற்றி. ஓம் குருவடிவான குருவின் உருவே போற்றி. ஓம் பக்தர்கள் போற்றும் பழம் நீ போற்றி. ஓம் சித்தர்கள் வசமான செல்வேல் போற்றி. ஓம் தேவர்கள் சேனை தலைவா போற்றி.
ஓம் தேவகுஞ்சரி மணாளா போற்றி. ஓம் வெண்ணீரணியும் விசாகா போற்றி. ஓம் கண்ணின் மணியே கனியே போற்றி. ஓம் தண்டபாணி எம் தெய்வமே போற்றி. ஓம் குண்டல மொளிரும் சுந்தரா போற்றி. ஓம் வேத பொருளே வேந்தே போற்றி. ஓம் அருந்தமிழ் வளர்த்த ஐயா போற்றி. ஓம் செந்தில் உறையும் ஸ்கந்த போற்றி. ஓம் பழனி பதிவாழ் பாலக போற்றி. ஓம் இருளிடர் போக்கும் பகலவா போற்றி. ஓம் இன்பமாம் வீடருள் இறைவா போற்றி. ஓம் அன்பின் உருவமே எமரசே போற்றி. ஓம் ஔவை கருளியவனே போற்றி. வேல் உண்டு வினையில்லை மயில் உண்டு பயமில்லை என்று தினமும் கூறுங்கள், அவன் அருள் பெறுங்கள்.